Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் பேக் டு பேக் உங்களுக்கு அப்டேட்ஸோட வந்திருக்குங்க. ஸோ கூலி படத்தோட ஷூட்டிங் வெளிநாட்டில் எடுத்திருந்தாங்க. ரஜினி சார் அவரோட போர்ஷன்ஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு சென்னை திரும்பினார். இந்த நிலையில் அந்த வெளிநாட்டில் எடுத்த அந்த போர்ஷன்ஸ் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அங்கே ரேப் பண்ணிட்டாங்க அந்த ஷூட்டிங்கை. இப்போ அடுத்த லாஸ்ட் ஷெடியூல். ஸோ இப்போ மீண்டும் பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியாவில் வளைச்சு வளைச்சு எடுக்க போகிறாங்க. அடுத்த கொஞ்ச நாளைக்கு இந்த மாத கடைசியோட இந்த படத்தோடைய ஒட்டுமொத்த ஷூட்டிங் முடிஞ்சிடும். ஸோ சென்னையில் கொஞ்சம், அப்புறம் சவுத் இந்தியாவில் அங்கங்கே சின்ன சின்ன பார்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2 நாள் 3 நாள் சொல்லிட்டு ஷெட்யூல் பண்ணி எடுக்க போகிறாங்க. இந்த மாதத்தோட ரஜினி சாரோட ஒட்டுமொத்த டாக்கி போர்ஷன்ஸ் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா எடுத்து முடிச்சிருவாங்க. ஃபுல்லாக ரஜினி சாரோட போர்ஷன்ஸ் எல்லாமே முடிஞ்சிடும் இந்த மாதத்தோட. மேபி அடுத்த மாதம் பேட்ச் ஒர்க் சீன்ஸ்லாம் எடுக்கலாம். ரஜினி சார் இல்லாத காட்சிகள் சில பேட்ச் ஒர்க் சீன்ஸ் மேபி எடுக்கலாம். ஸோ இந்த படத்தோடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகள் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப வெகு விரைவில் வந்து ஆரம்பிக்க போது. படத்தோடைய அந்த ரிலீஸ் தேதிக்காக தான் நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துருக்கோம். அநேகமாக ஏப்ரல் 14 அன்னைக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா மாளவிகா மோகன் அவங்க வந்து ஒரு விஷயம் சொல்றாங்க. ஒரு இன்டர்வியூ ஒன்று பேசியிருக்காங்க. அதற்கான லிங்க் நம்மளோட டிஸ்கிரிப்ஷன் தந்திருக்காங்க, மறக்காம பாருங்க. அவங்க ஏற்கனவே பேட்டை படத்தில் நடிச்சிருந்தாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னாக்கா, நான் விஜய் சாரோட மாஸ்டர் படத்தில் நடிச்சிருக்கும் போது லோகேஷ் கனகராஜ் அவர் வந்து ஒரு கதை சொன்னார். உங்களுக்கு ஒரு ரோல் இருக்கு, ரஜினி சார் கூட நீங்க நடிக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. நான் வந்து ரஜினி சாரோட மகளா நடிக்க வேண்டிய ஒரு படம் அது. ஆக்சுவலாக நாங்கள் வந்து அந்த டைம்ல நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். பட் அந்த கோவிட் டைம்ல சில பிரச்சனைகள், அந்த படத்தோட ஷூட் போகிறதுல சில பிரச்சனைகள் இருந்தனால, ரஜினி சாரோட ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறதுனால அந்த படத்தோடைய ஷூட்டிங் ஆரம்பிக்காமலே அப்படியே விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் நானும் மற்ற மற்ற ப்ராஜெக்ட்ல வந்து பிஸி ஆயிட்டேன். ஸோ அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ எல்லாருடைய கேள்வி என்னன்னாக்கா, நெட்டிசன்ஸ்லாம் இப்போ சோஷியல் மீடியாவில் என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, அந்த படம் தான் ஒரு வேளை கூலியா, ஸோ அந்த கூலி படத்தோடைய கதையில தான் இவங்க நடிக்கிறதா இருந்ததா, இவங்க நடிக்க வேண்டிய ரோல்ல தான் இப்போ ஸ்ருதி ஹாசன் நடிக்கிறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இன்னொரு பக்கம் எல்லாம் என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இல்லை அது வந்து விக்ரம் படத்தோட கதை தான் அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்க விக்ரம் படத்துல அவங்க நடிக்க வேண்டியதா இருந்தது, ரஜினி சார் நடிக்க வேண்டியதா இருந்தது விக்ரம் படத்துல, அவங்க அப்படிதான் அதை சொல்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன? அவங்க நடிக்க வேண்டிய கதை, ரஜினி சார் கூட நடிக்க வேண்டிய கதை, அது விக்ரம் படமா இருக்குமா இல்ல கூலியா இருக்குமா அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.